ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மழை வந்து பயங்கரமாக பெஞ்சிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா நாளைக்குலாம் எங்கள் ஊரில் தீபம் எப்படி இருக்குன்னே தெரில, மழையே சுத்தமாக தெரியல. பார்த்தீங்கன்னா மழை வந்து ரொம்ப அதிகமாகவே பெஞ்சிட்டு இருக்குது. பிசு பிசு பிசுன்னு போட்டுனே இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், தண்ணி குட்டையாட்டம் ரொம்பிடுச்சு, அந்த அளவுக்கு பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நட்டு வச்சிருந்தோம் இந்த தீவன புல், அதில் வந்து சரி தண்ணி நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கீழே வேறு திறந்து விட்டுருக்கேன். தண்ணி அப்படியே கீழே தான் இறங்கிட்டு இருக்கு. கடைக்கால் போட்டு வச்சிருக்கிறதுனால தண்ணி வந்து வெளியில் போகாமல் அப்படியே உள்ளே நின்றுட்டு இருக்குது குட்டை மாதிரி. இப்போ தான் இதெல்லாம் ஓரளவுக்கு பச்சை கட்டி நல்லா வந்துகிட்டு இருக்குது. தண்ணி நிற்காம இருந்தால் ஓகே தான், அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. தண்ணி நிற்காத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. தண்ணி நின்றுச்சுன்னா தான் பயங்கரமான பிரச்சனையாயிடும். அப்புறம் மறுபடியும் முதல்ல இருந்து போடுற மாதிரி ஆகிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து சுத்தமாக, இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கரும்பே இல்லை, வெறும் பில்லு தான் இருக்குது. சரி இதை வந்து வச்சிருக்கிறது வேஸ்ட்டு, இதை ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிராக்டர் விட்டு ஓட்டிகிட்டு இருந்தேன். ஏன் நம்ம வீட்டுக்கு எதனா மல்லாட்டை மாதிரி அந்த மாதிரி எதனா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டு இருந்தோம். பார்த்தீங்களா தெரியுதுங்களா, ஒரு டிராக்டர் ஹைட்டுக்கு வந்து பில்லு வந்து எப்படி வளர்ந்து போயிருக்கு பாருங்க. உள்ளே போனால் டிராக்டரே தெரியல, அந்த அளவுக்கு பில்லு. இது நாம் ஸ்டார்டிங்லேயே ஓட்டிருக்கணும், ஓட்டாம விட்டது ஏன் தப்பு தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது சரி, இது மொத்தமாக ஓட்டி விட்டாச்சு. இது பார்த்தீங்கன்னா மழைக்கு முன்னாடிலாம் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ஓட்டினது, அப்போ தான் ஓட்ட முடிஞ்சுது. மழை பெஞ்சதுலேருந்து எங்களால் வண்டியே ஓட்ட முடியல, எந்த இடமே உழவே ஓட்ட முடியாது, அந்த அளவுக்கு ஈரம் அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிணறுலாம் பாருங்கள் எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது. இது வந்து இப்போ எடுக்கிற வீடியோ. கிணறு பாருங்கள் எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது இந்த மழை பெஞ்சதுல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் மழை பெஞ்சிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா கிணறே எங்களுக்கு ஃபுல்லாக ரொம்பிடும், அந்த அளவுக்குலாம் கூட மழை பெஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த பேஞ்ச மழையில பாருங்கள் அழகாக காளான்லாம் முளைச்சிருக்கு. இது என்ன காளான்னு தான் தெரில, சாப்பிட்றதா இல்லை வந்து விஷக்காளானா என்னன்னு நமக்கு தெரியல. தெரியாமல் எதுவும் நம்ம கை வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் சாப்பிட்றதுக்கெல்லாம் ரெடி பண்ணல. இது உங்களுக்கு தெரிஞ்சால் இது என்ன காளான்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த காளான் வந்து சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபுல்லாக எப்படி மப்பேறி போய் தான் இருக்குது. வானம் வந்து நல்லா வந்து மழை பெய்ய அப்படியே போட்டுக்கிட்டே இருக்குது, பட பட படன்னு. ஹெவியாகவும் பெய்ய மாட்டேங்குது. பாருங்கள் சுற்றி பாருங்கள் எப்படி இருட்டிகிட்டு இருக்குதுன்னு, அந்த அளவுக்கு நல்லா இருட்டிக்கிட்டு இருக்குது. வெயிலே சுத்தமாக இல்லை. எங்களால் வந்து எந்த ஒரு தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருந்தால் அது ஒரு பயங்கரமான பிரச்சனைங்க. அடுத்து எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது விவசாயத்தில். விவசாயம் பொறுத்த வரைக்கும் நம்ம நினைப்போம் மழை பெஞ்சா விவசாயத்துக்கு நல்லதுன்னு. அது வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் தான் பெய்யணும், அதுக்கப்புறம் அது பெய்யக்கூடாது. இந்த மாதிரி தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்கிறது பிரச்சனை தான். இந்த வாழைத்தார் பார்த்தீங்கன்னா தனியாக இருக்குது, அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஓப்பன் ஸ்பேஸில் தனியாக இருக்கிறதுனால. இதுக்கு முன்னாடி கரும்பு இருந்துச்சு, தெரியல யாருக்கும். இப்போ கொஞ்சம் வெளியிலேருந்து பார்த்தாலே தெரிஞ்சிடும் இங்கே வாழைத்தார் இருக்குது அப்படின்றது. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, வாழைத்தார் அப்படியே இருக்குது. சீக்கிரமாக பழுத்துருச்சுன்னா ஓகே எடுத்துகிட்டு போயிடுவேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்னோட வண்டி பயங்கர டேமேஜுங்க, ஃபுல் டேமேஜ். பாருங்க, இந்த மழையில் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேனோ அந்த அளவுக்கு என் வண்டியும் பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. செம்ம சரி, எந்தெல்லாம் வந்து அடிக்கடி செயின் ஸ்ப்ராக்கெட் போயிடும். இந்த எம்டியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். ஏன்னா டஸ்ட்டு வந்து நல்லாவே போய் உட்காந்துரும் அந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டில். அதனால நான் வந்து நிறைய தடவை மாற்றிருக்கேன், ஒரு 3-4 தடவையே மாற்றிருக்கேன். இந்த மழைக்கு நான் வாட்டர் சர்வீஸ் எடுத்துகிட்டு போனால் கூட என்னை பார்த்து எல்லாம் சிரிப்பாங்க, யாரா அவன் வெளியில் அவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருக்குது வாட்டர் சர்வீஸ் வரான்னு. ஆனால் பாருங்கள், இப்போ இவ்வளோ சேர் இருக்குதுன்னா நம்ம அங்கே போனால் தான் கரெக்டாக இருக்கும் இல்லையா? நம்ம இந்த க்ளீன் பண்ணுற மாதிரி ஒன்று வாங்கலாம் அப்படின்ற ஐடியாவும் இருக்குது. இதுக்கப்புறம் தான் வாங்கணும். சரி, இப்போதைக்காச்சும் நம்ம வச்சு ஓட்டுறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்கிட் பண்ணி விட்டு ஸ்கிட் ஆயிடுச்சு எனக்கு, விழுந்துருப்பேன், நல்ல வேளை மிஸ் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் தள்ளி பார்த்தீங்கன்னா இந்த ஆறு இருக்குது. இந்த ஆற்றுல தான் வந்து போன புயல் வந்துச்சு இல்லையா, அப்போ வந்து பயங்கரமான ஒரு வெள்ளம். அதாவது இப்போ நான் வந்து பிரிட்ஜ் மேலே நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த பிரிட்ஜு மேலே ஒரு ஆள் ஆழத்துக்கு தண்ணி போயிருக்கு, ஓகேங்களா? அந்த அளவுக்கு அவ்வளோ இதுவாக போயிருக்கு. இப்போ அப்படியே அப்படியே குறைஞ்சிருச்சு, ஒரு 2-3 நாளில் குறைஞ்சிருச்சு தண்ணி. ஆனால் இப்பயுமே தண்ணி போனது போன தான் இருக்குது. மழை பெய்யும் போது எங்களுக்கு முன்னெல்லாம் எங்களுக்கு பயமே இருக்காது எவ்வளோ மழை பெஞ்சாலும். ஆனால் இந்த புயலை பார்த்ததுக்கப்புறம் மழைனாலே கொஞ்சம் பயமாக இருக்குது, ஏன்னு தெரில. ஏன்னா.